திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கிறவங்களுக்கு, அதாவது சரியான பெண் அமையாமலோ சரியான ஆண் அமையாமலோ திருமணங்கள் தள்ளி போயிட்டே இருக்கிறவங்க, நான் சொல்கிற இந்த பஞ்சரங்க தலங்களுக்கு போய் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் கைகூடும். நம்ம விஷ்ணுவை பாண்டுரங்கன்னு சொல்லுவோம். இந்த பாண்டுரங்கனில் காவிரி ரங்கன், கஸ்தூரி ரங்கன், பரிமள ரங்கன், ஹேமரங்கன், கல்யாண ரங்கன் அப்படின்னு பஞ்ச ரங்கன்கள் இருக்காங்க. இந்த பஞ்ச ரங்கன்களோட தலங்கள் தமிழ்நாட்டில் அமைச்சிருக்குது. காவிரி ரங்கன் ஸ்ரீரங்கம், கஸ்தூரி ரங்கன் திருக்குடந்தை, பரிமள ரங்கன் திருவந்தலூர், ஹேமரங்கன் திருநாவூர், கல்யாணரங்கன் திருநகரி. இப்படி பஞ்ச ரங்க தலங்களுக்கும் நீங்கள் போயிட்டு வழிபட்டுட்டு வரும்போது உங்களுக்கு கல்யாண தடை அப்படின்றது நீங்கி திருமண பொருத்தம் கைகூடும். உங்களுடைய திருமண வாழ்க்கையும் சுகமாக இருக்கும்.